இன்றைக்கி நம்ம திரை விமர்சன நிகழ்ச்சியில் எந்த படத்தை பற்றி பார்க்கணும்னா அனிமல் இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்துக்கு அனிமல் அப்படி பேர் வச்சது பதிலாக அனிமல் அனகொண்டா இல்லை அனிமல் விலங்கினங்கள் இல்லைன்னா அனிமல் காட்டு விலங்குகள் அந்த மாதிரி பேர் வச்சுருக்கலாம். எதுக்குன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். படத்தில் ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா தன்னோட அப்பா மேலே அவ்வளோ பிரியமாக இருக்கார். ஆனால் அப்பாவுக்கு வந்து ரொம்ப பிஸ்னஸ் தான் முக்கியம்னு சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா ஊருக்குள்ளே பொட்டி கடை வச்சுருக்கவனையே இது வச்சுருக்கேன் அது வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு எப்படியோ அவனோட பிஸ்னஸை லாஸ் பண்ணி விட்டு அவனை அடித்து துரத்தி விட்றாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய பிஸ்னஸை சும்மா விடுவாங்களா? பிள்ளைங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அப்பாக்காரன் வந்து கொல்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம மயங்காரன் என்ன செய்கிறாருன்னா, நம்ம ஹீரோ அப்பா யார் இந்த மாதிரி ட்ரை கொல்றதுக்கு ட்ரை பண்ணுறது, நம்ம அவங்கள கண்டுபிடிச்சி எப்படியாவது போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேங்ஸ்டர் உருவாக்கி அந்த கேங்கோட போகிறாரு. நம்ம கூட கேங்ஸ்டர்ன்ற போது கேஜிஎஃப்பில் வர கேங்ஸ்டரும் அப்படின்னு நினச்சா இவர் ஊருக்குள்ளே வேலை பார்க்குற ஒரு கூலி தொழிலாளி ஒரு பாவப்பட்டவங்களாம் பார்த்து கூட ஒன்று கூப்பிட்டுட்டு வருவார். அவங்க ஆனால் வந்து யாருமே வந்து சண்டை போட மாட்டாங்க. நம்ம ஹீரோ தான் சண்டை போடுவார். சண்டை போடுறதுன்னு சொல்கிற பேரில் ஒரு வந்து ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்து அடிக்கிற மாதிரி இவர் தான் அடிச்சுக்கிட்டு திரிவார், துப்பாக்கி வச்சு சுட்டுக்கிட்டு திரிவார். இதெல்லாம் பார்க்குற கவர்மெண்ட்டு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கூட போடாமல் நீ அப்படி தான்டா போட்டு தள்ளுற அப்படின்னு சொல்லிட்டு த சிங்க சிங்களாக வந்தாலும் தனியாக வந்தாலும் தருதலையாக தான் வருவான்ற மாதிரி இவர் வந்து பயங்கரமாக வந்து எல்லாத்தையும் போட்டு தள்ளிக்கிட்டு இருப்பார். இதுதான் படத்தில் வந்து பெரிய கதை. இந்த கதைக்கு வந்து ஒன்றுமே இல்லாத கதைக்கு எதுக்கு மூணு மணி நேரம் இருபத்தி ஒரு நிமிஷம் வச்சாங்கன்னு தெரியல. எதுக்குன்னா நீங்கள் காலையில் ஒம்பது மணிக்கு தேட்டரில் போய் உக்காந்திங்கன்னா எப்படியும் ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்குள்ளே வெளியே வந்துடலாம். ஏன்னா காலையில் சாப்பிட்டுட்டு மதியானம் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும் டைம். அந்த மாதிரி ஒரு ஆஃப் டே வந்து மேனேஜர்கிட்டருந்து தப்பிக்கிறதுக்கோ இல்லை வீட்டில் வந்து பொண்டாட்டிகிட்டேருந்து அடி வாங்குறதுக்கு தப்பிக்கிறதுக்கோ இல்லை அம்மா எங்கடான்னு சொல்லி தேடும்போது அங்கே ஸ்கூ காலேஜ் போயிட்டு வர்றதுக்கு பதிலாக நீங்கள் படத்துக்கு போயிட்டு வரதுக்கோ ரொம்ப கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் படத்தில் வந்து கதையெல்லாம் அமைஞ்சிருக்கு. மூணு மணி நேரம் உங்கள் லைஃப்பை வேஸ்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை பார்த்து முடிச்சதில் ஹீரோனி கதைன்னா பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அது ஒன்றும் சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஏன்னா அந்த கதையை நான் சொன்னேன்னா நீங்கள் ஒரு இன்டர்வல்லேயும் போயிட்டு டிக்கெட் கவுண்டரில் போயிட்டு சார் இதுக்கு அப்புறம் வந்து எனக்கு டே படம் பார்க்க இஷ்டம் இல்லை, நீங்கள் வந்து டிக்கெட்டுக்கு வந்து இரநூறுவா போட்டிங்கன்னா எனக்கு நூறுரூவாவது கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு பேசாமல் வெளியே ஓடி போயிடலாம். அந்த மாதிரி தான் இருக்கும் படத்தை. ஏன்னா நாங்கள் போய் அப்படி தான் தலையை சொரிஞ்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தோம். ஸோ படத்தை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் தெரிவிங்க. இல்லைன்னா கமெண்டில் கூட தெரிய வைக்க வேண்டாம். நீங்கள் வீட்டு செவத்துலேயோ இல்லை இந்த படத்தில் இருக்க அந்த போஸ்டர் செவத்துலேயோ படத்தோட அருமையை வந்து நீங்களே தெரிவிச்சிருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கேட்டுருக்குது, இன்னும் நம்ம சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Weekly movies one two three.